ஏப்ரல் 7ஆம் தேதி world health day அப்படின்றப்போ ஃபிசிக்கல் ஹெல்த்தை பற்றி நிறைய கான்சன்ட்ரேஷன் இருக்குது, நிறைய அவேர்னஸ் இருக்குது பீப்புள் கிட்ட. Mind issues and mental health அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஏரியா ஸ்டில் வந்து நம்ம மக்களோட கவனத்துக்கு. என்னென்ன செஞ்சால் வந்து நம்ம இமீடியட்டாக ஒரு ஹெல்த்தியாக இருக்க முடியும் மைண்ட் லெவலில் அப்படின்னா, நம்மளுக்கு சில முக்கியமான பழக்க வழக்கங்கள். அதுக்கு கிராட்டிடியூட் இருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி, இருக்கிற திங்ஸ்க்கு, இருக்கிற மக்களுக்கு, இருக்கிற ஹெல்ப்புக்கு வந்து ஒரு சந்தோஷமாக இது இருக்கிறது இன்றைக்கி நமக்கு அப்படின்னு ஒரு கிராட்டிடியூட் வேணும். இன்றைக்கி இது நல்லா போச்சு, let's pay thanks to that அப்படின்ற ஒரு கிராட்டிடியூட் ரொம்ப முக்கியம். பாசிட்டிவ் திங்கிங் அப்படின்றத வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. பாசிட்டிவ் திங்கிங் நல்லது தான். சம்டைம்ஸ் வந்து நெகட்டிவிட்டிஸை அக்செப்ட் பண்ணுறதும் ரொம்ப முக்கியம். அதாவது பாசிட்டிவ் எந்த அளவுக்கு உலகத்தில் ஒன் ஆஃப் the சைனசாய்டலோ அதே சைனசாய்டும் நெகட்டிவ்ஸும் இருக்குது. ஸோ ஒரு விஷயம் நல்லா போகல அப்படின்னா வந்து அது ரெண்டு பாசிபிலிட்டியில் ஒன்று தான் நடக்குது அப்படின்னு அதை எடுத்துகிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணாமல் அடுத்தது என்ன அடுத்தது என்னன்னு பார்த்துட்டு போயிட்டுருக்கும் பொழுது முயற்சி தான் ரொம்ப முக்கியம். Law of equal chances of probability அப்படிங்கிறதுனால அந்த positive as well as negative outcome வந்து ஒரு விஷயத்துக்கு ஒரு முயற்சிக்கு நடக்குது. அதை ரெண்டுத்தையுமே அக்செப்ட் பண்ணிவிட்டு அடுத்தது என்ன என்று பார்க்க வேண்டும். வின்னர்ஸாக மட்டும் எப்பவும் இருக்க முடியாது, லூசர்ஸாக மட்டும் எப்பவும் இருக்கக்கூடாது முடியாது என்பதை அக்செப்ட் பண்ணிக்கிறது. லா ஆஃப் ஆவரேஜஸ்னு ஒன்று இருக்குது. ஒன்று என்னென்னா, லைக் வந்து வாழ்க்கையில் எப்போவுமே கஷ்டப்பட்டேன்னு சொல்கிறவங்களையும் நம்ம நம்ப முடியாது. எப்போவுமே சந்தோஷமாக இருந்துகிட்ருக்கேன், ஜாலியாக இருக்கேன் எப்பொழுதுமே அப்படின்னு சொல்கிறதும் வந்து how for true அப்படிங்கிறது இல்லை. லா ஆஃப் ஆவரேஜஸ் ரொம்ப முக்கியம். ஸோ ஒருத்தங்க ஆவரேஜ் லைஃப்பில் இவ்வளோ வருஷங்கள் பாசிட்டிவாக இருக்காங்க, இவ்வளோ வருஷங்கள் வந்து அவங்களுக்கு நல்லது நடக்குதுன்னா, இன்னும் சில தசாப்தங்கள் சில வருஷங்கள் வந்து கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்கும். இது வந்து ஆவரேஜஸ் பீப்புள் இப்படி தான் லைஃபு. அதை விட்டுட்டு ரொம்ப பெரிய சேஞ்சஸ் அப்படிங்கிறது லைக் எப்போவுமே வின்னிங் கோஷன்ட் ரொம்ப ஜாஸ்தி இல்லை லூசிங் கோஷன்ட் ரொம்ப ஜாஸ்திங்கிறது எக்ஸ்ட்ரீம்ஸ் ஆஃப் the பாப்புலேஷனுக்கு தான் இருக்கும் நார்மல் கர்வில். ஸோ லா ஆஃப் ஆவரேஜஸ் தான் வந்து இருக்கும் நிறையா. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இது போன்ற சில சில விஷயங்கள். And value of prayers and shlokas அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த முறையாகவும் இருக்கலாம். சில பேர் வந்து அழகாக வரைகிறதே கூட கடவுளோட இமேஜஸ் வரைவாங்க, அப்படி கூட ப்ரே பண்ணிப்பாங்க. சொல்லி தான் ஸ்லோகம் சொல்லி தான் இல்லை, இல்லை புக்ஸ் படித்து தான் இல்லை, மனசில் விஷுவலைசேஷன் பண்ணுறது கூட ரொம்ப வந்து ஒரு அழகான விஷயம். So prayers and belief in higher forces வந்து டிப்ரெஷன்லேருந்து பாதுகாக்கும். Last and not the least என்னென்னா வந்து ஹேபிச்சுவலாக சிலதை பண்ணுறது. லைக் வந்து ஒரு விஷயம் இந்த கோல் அப்படின்னு எடுத்துகிட்டு அதுக்காக செய்யும் பொழுது 10 நாள், 20 நாள், 30 நாள், ஒரு மாதம், 2 மாதம்னு ஹேபிச்சுவலாக வந்து புது புது விஷயங்களை செய்யணும். துவண்டு விட்டுறக்கூடாது. பர்ஃபெக்ஷன் வரலன்னா பரவாயில்ல, ஒரு 5 ஸ்டெப்ஸாவது அதை செய்கிறது வந்து ரொம்ப முக்கியம், அதே டைமிங்ஸ்க்கு அதே விஷயத்துக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், எடுத்த உடனே எல்லோரும் மேரத்தான் ஓட முடியாது. சில பேர் ஒரு நாளைக்கு 1 கிலோமீட்டர் நடந்து கூட ஆரம்பிச்சிருக்கலாம் அவங்க வாழ்க்கையில் அந்த மேரத்தான் முயற்சியை. ஸோ பர்ஃபெக்ஷன் வந்து வந்துடாது. பட் அந்த சின்னதாக எடுத்து அந்த விஷயத்தை ஒரு ஸ்மால் ஸ்டெப்ஸ் எடுக்கிறோம்ல, அதுவே வந்து ஹையஸ்ட் தான். ஸோ mental health அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். அண்ட் அதோட இம்பார்ட்டன்ஸ் வந்து ஃபிசிக்கல் ஹெல்த்தை விடவே ஜாஸ்தி. Because அதோட இம்பேக்ட் வந்து நர்வ்ஸ் லெவலில், பாடி லெவலில், டிஷ்யூஸ் லெவலில், இமோஷன்ஸ் லெவலில், அண்டு அதோட இது வந்து அன்ஸ்போக்கன் ஃபிசிக்கல் இருக்கிற இஷ்யூஸை கூட வந்து வெரி ஸ்ட்ராங் மைண்ட் செட் மூலமாக வந்து நம்மளால் அதை ஓவர் கம் பண்ண முடியும், சால்வ் பண்ண முடியும், ஸ்டீஃபன் ஹாக்கிங் போல். Thank you and have a great and healthy day.